Hi friends, welcome to Kavitha lifestyle. இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பந்தலில் இருக்கிற பச்சையம்மன் கோயிலுக்கு தாங்க போகிறோம். இதுதான் வந்து எங்கள் குலதெய்வ கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 5 திங்கக்கிழமை வந்து ரொம்ப விசேஷங்க. ரொம்ப திருவிழாவாக நல்லாயிருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ரெண்டாவது திங்கக்கிழமை தாங்க பொங்கல் வைக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருத்திகைங்க. கிருத்திகைன்றதுனால வந்து ரொம்ப கூட்டம் கிடையாது. கோயில் வந்து ரொம்பவே காலியாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து கிருத்திகைன்றதுனால பொங்கல் வைக்கலாமா வேணாவான்னு தெரியலங்க எனக்கு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா நாளும் நம்மளுக்கு நல்ல நாள் தான். நம்ம அம்மா இன்றைக்கி கூப்பிட்றாங்க, போய் பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பிட்டோம். நீங்கள் சொல்லுங்கள், கிருத்திகை அன்றைக்கி பொங்கல் வைக்கலாமா வைக்கக்கூடாதான்ட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். பொங்கலெல்லாம் வச்சுட்டு வெளியில் வந்து கற்பூரம் ஏற்றிக்கிட்டு மூலஸ்தானத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைனில் போகிறேங்க. லைனில் போகும்போது பார்த்திங்கன்னா லைன் வந்து ரொம்பவே வந்து காலியாகவே இருந்துச்சுங்க. கூட்டமே கிடையாது. நம்ம போகிற வழியில் பார்த்திங்கன்னா இவங்க தாங்க வாமுனி செம்முனின்னு சொல்லுவாங்க. நிறைய சாமிங்க இருந்தாங்க. இந்த கோயிலுக்கு நான் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே இந்த கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கும் இதுதான் குலதெய்வ கோயில், எங்கள் மாமியார் வீட்டுக்கும் இதுதான் குலதெய்வ கோயில். அதனால் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுலேருந்தே இந்த கோயிலுக்கு நிறைய தடவை வந்திருக்கிறேங்க. வருஷம் வருஷமே வருவோம். இந்த இடத்த பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வேப்ப மரம் ஒன்று இருந்துச்சுங்க. என்ன காரணம்னு தெரியல, வெட்டிட்டாங்க. இப்போ அதுக்கு பதில் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு சின்ன கன்று வச்சு கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோங்க. வெளியில் வந்த பிறகு பார்த்திங்கன்னா இங்கே ஃபோட்டோலாம் விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக வந்து வாராகி அம்மனை வந்து நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். ஆனால் வாங்க முடியல. ஆனால் இன்றைக்கி எப்படியாச்சும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாராகி அம்மனை தாங்க வாங்கிட்டு வந்தேன் வீட்டுக்கு. அப்படியே பார்த்திங்கன்னா கோயிலில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே போனோம். வினோத் வந்து இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு ஒரே தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தான். கயிறு வாங்கி கொடுமா அப்படி சொன்னான். சரி வாங்கி தரேன் வாடா அப்படி சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க கேட்ட கயிறு அதுக்கப்புறம் பொரி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் கோயிலில் பார்த்திங்கன்னா ஒரு மாலை கொடுத்துருந்தாங்க. அந்த மாலை வந்து நம்ம வண்டிக்கு போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறம் வாராகி அம்மனை வந்தாங்கள்ல வீட்டுக்கு, அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு எடுத்து அவங்கள நல்லா சுத்தம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு, இன்றைக்கி கிருத்திகைன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகைக்கு வந்து வடை பாயாசம் எல்லாம் செஞ்சு முருகருக்கும் படையல் போட்டோம். படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாராகி அம்மன் வந்தாங்க. அவங்களுக்கு என்ன வச்சு தனியாக செய்கிறதுன்னு தெரியல. அதனால் வந்து செஞ்சதையே எல்லாத்தையும் வச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்த பொங்கல் எல்லாத்தையும் எடுத்து வச்சு பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. எங்களுடைய பூஜை ரூமு இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுருக்குறோம். அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இவர் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா. எங்கள் அப்பா இறந்து ஒரு 2.5 வருஷம் ஆகுது. செஞ்சது எல்லாத்தையும் அவருக்கும் வச்சு படைப்போம். அதே மாதிரி வந்து செஞ்சது எல்லாத்தையும் எடுத்து அவருக்கும் வச்சு சாமி கும்பிட்டுட்டுங்க. எங்களுக்கு இப்படி தாங்க இந்த நாள் ரொம்பவே சூப்பராக போச்சு. நீங்கள்லாம் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.